Hi,
Hi,
hi.
welcome
welcome.
A நில்லுங்கப்பா.
to
Hi
welcome to <laughs>
hi எல்லாரும் hi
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 hi welcome to B M W family.
hi B M W family.
So நான் சென்னை போயிட்டு வந்துட்டேன். நாலு அஞ்சு நாள் நான் வீட்டில் கிடையாது. அஞ்சு நாள் நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு ஸ்கூல் போவாங்க நாங்கள் படிப்பாங்கன்னு பார்த்தா அஞ்சு நாள் இவங்களுக்கு ஸ்கூல் லீவ், ரெட் அலர்ட்டான்.
ஆமா.
நான் இன்றைக்கி வரும்போதும் அப்படி தான் ஃபுல்லாக மழை தான், இருபத்தி நாலு மணி நேரம் மழை பெய்யுது. இருந்தாலும் ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க. அங்கங்கே மங்களூர்லாம் தண்ணிலாம் நிறைஞ்சு ஓடுது. ஓகேங்களா? இமான் பின்னாடி சைலாம் இங்கிட்டோடா அவர் கண்ணாடி போட்டிருக்காராம். அதை வந்து நான் கூப்பிட்டோன்னே ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறான் பாரு. கண்ணாடியை போட்டிருக்கேன், எப்படி இருக்குது? நல்லா இருக்கா இமான் கண்ணாடி? ஓகே, பின்னாடி போய் உட்காந்துக்க போ. இன்னைக்கு கண்டென்ட் எங்கள் மூணு பேருக்கு தான். கரிஷ்மா வந்து வீடியோ எடுக்கிறாங்க, அதனால் அவங்க back side back the camera அப்படி இருக்காங்க. இப்போது நம்ம என்னென்னா அஞ்சு நாள் நீங்கள் என்ன ஒரே என்ஜாயம்மா
போர்
போர்,
என்ன பண்ணீங்க?
அடிச்சது.
தூங்கிடும், ஃபுல் ஸ்லீப்,
தூங்குறது is சாப்பிடுறது, தூங்குறது.
திங்கிறது, தூங்குறது,
ஆமா,
டிவி பார்க்குறது, அவ்வளோம்மா.
டிவி பார்க்குறது, வேலையெல்லாம் பார்க்குறது இல்லை.
அவ்வளோதான். வேலை கொஞ்சம் பார்த்துட்டு
வேலை.
ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆ
என்னடா இன்றைக்கி ஒரு ஒரு மாதிரியா கெட்டப்பில் உட்காந்துங்கன்னு பார்க்குறீங்களா? இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க, எல்லாத்தையும் பாருங்கள்.
கையில பாருங்க, ரவுடி மாதிரி.
இங்கே பாருங்கள், இன்விக்டா வாட்ச்சு, இது வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ம் ம்
அப்புறம் இதெல்லாம் வந்து மோதிரங்கள், பிரேஸ்லெட்டு, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம மீடியாவில் இருக்கனால ஒரு யூனிக்கான ஸ்டைல் நமக்குன்னு ஒன்று இருக்கணும். வீடியோ எடுக்கிறப்ப தான் போட முடியும். வீடியோ முடித்த உடனே கழட்டி வச்சிருவோம், ஏன்னா கையில் அப்புறம் இப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கும்.
ஹெவி.
அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கான ஒரு யூனிக்கான ஸ்டைலாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் போய் சென்னையில் இதெல்லாம் நேற்று வாங்கினது. இது வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் கருக்காமல் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டீல் இது ஃபுல்லாக. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சென்னையில் வாங்கினேன். இது வந்து சென்னையில் தான் வாங்கினேன். ஸோ எங்கே வாங்கினேன் அப்படின்னு கேட்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இந்த மோதிரங்கள்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒன்லி ஃபார் ஷூட்டுக்கு தான்.
பிரெயின் மாஸ்.
உடனே கமெண்ட் பண்ணிடாதீங்க. பிரைன் மாஸ்க்கு இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு பண்ணாதீங்க, போடக்கூடாது. வீடியோ எடுக்கும்போது டக்குன்னு போட்டுட்டு ஒரு ஸ்டைலுக்காண்டி போட்டுட்டு எடுத்து வச்சு ஒரு வெல்டன் கெட்டப் வரணும்ல. அப்படியே போய் நின்றோம்னா நம்மளையும் ஆமாம் இவங்க ஒரு தரமான ஆள்,
அது எங்க இருக்கு செயின்?
அது இருக்குது. அது வந்து போட்டால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அப்புறம் ஓங்கி அடித்தோன்னா ஒன்றரை டன் வெயிட்டு, அவ்வளோதான்.
கோல்டு சைன்.
இனிமேல் ஏதாவது தப்பு பண்ணி இதை போட்டுக்கு தான் அடிப்பேன், பார்த்துங்க. ஓகேவா? ஸோ இதுதான். இது மட்டும் இல்லை, இன்னொரு மொபைல் வாங்கிட்டு வந்திருக்கேன் என் மகளுக்கு. ஸ்கூல் சேர்க்கறதுக்கு உண்டான பணம் ரெடி பண்ணிட்டாங்க. ஃபிஃப்டீன் தௌசண்ட் இப்போ நாளைக்கு போயிட்டு ஸ்கூலில் சேர்த்துருவோம், காலேஜில், டிகிரியில்.
யூபிஎம்சியா?
ஆமாம், யூபிஎம்சி. அதுக்கு மேலெல்லாம் காசு இல்லை. ஏன்னா மீதி காசுக்கு மொபைல் வாங்கிட்டு வந்துட்டல. யூபிஎம்சி வேணாம் வேணான்னா சொல்லி இதை மறுபடியும் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வந்துடுறேன். வேணும்ல? லேட்டஸ்ட் மாடல் மொபைல் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
Motorola Edge sixty Fusion. இதுக்கு முன்னாடி ஐஃபோன் வாங்கி கொடுத்தா அந்த அந்த ஐஃபோன் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால அது வந்து நம்ம கொடுக்கல. இது மொபைலில் வந்து இவங்களுக்கு தனியாக வந்து காலேஜ் போகிறதுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. இவங்க பழைய மொபைல் இவங்களுக்கு தள்ளி விட்டாச்சு. ஆனால் அவனுக்கு கொடுக்கக்கூடாது மொபைல், நீ ஒழுங்காக படிக்க மாட்டே, படிப்பில் கவனத்தை செலுத்து, இல்லாட்டி தூக்கி ஒரே அடி அடிச்சிடும், முடிஞ்சு போச்சு.
நான் படிப்பேன்.
அதோட மொபைலும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் அந்த வார்னிங் வந்து கொடுத்துருக்கேன், நல்லா படிக்கணும்.
ஓகே.
ஏன்னா மார்க் வந்து பின்னாடி போகக்கூடாது. இந்த வட்டம் நீ கிறிஸ்டன்ட்டில் இருக்கும்போது சொல்லுவேன் நீ நான் சிக்ஸ்டி செவன்ட்டி, இந்த வட்டம்லாம் அதெல்லாம் கிடையாது, எயிட்டி நைன்ட்டிக்கு மேலே தான் எடுக்கணும் நீ.
ம் ஓகே.
ஏன்னா உனக்கு சப்ஜெக்ட் எல்லாம் ஈஸி.
ம்
ஓகேவா? சரி, இப்போ இந்த மொபைலு ஓப்பன் பண்ணி காட்டு. இது எங்கே வாங்கினேன்னா நான் என்னோடய பிரைன் மாஸ்கில் வீடியோ போடுவேன், மாஸ்டர் பெஸ்ட் மொபைல், பெஸ்ட்டு மொபைலில் தான் வாங்கினது. அங்கெல்லாம் வந்து ஒரு மொபைல் வாங்கினா ஒரு மொபைல் ஃப்ரீலாம் இருக்குது. ஆனால் இது கிடையாது, இது கொஞ்சம் காஸ்ட்லியான மொபைலுங்க. ஸோ மோட்ரோலா
Motorola Edge sixty Fusion.
ம் நல்லா ஒரு சூப்பரான மொபைலு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, கவரு
கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்காம்மா? கேமரா குவாலிட்டி பிடிச்சிருக்கா?
போட்டோஸ் எல்லாம் ஆ பிடிச்சி
இப்ப இதுல தான் போட்டோ எடுத்தேன்.
ஆ என்னது என்ன இது மூணு இல்லை, இதுக்கு முன்னாடி எப்படி சொன்னேன்?
ஆ பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கு அப்படின்னியா?
ஆ பிடிச்சிருக்கு. அது என்னோட
ஒழுங்காக மரியாதை. மொபைல்லாம் யாருக்கும் கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம்.
பிடிச்சிருக்கு சொன்னேன்.
ஆ
இதுல போட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கேன், இன்ஸ்டாகிராம்ல போடுற பாரு.
ம் போடு பார்த்துக்குங்க. நல்ல ஒரு mobile, water proof mobile, wireless charger இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட் இன் டிஸ்பிளேல இருக்குது.
ம்
அப்புறம் வந்து கீழே போட்டாலும் உடையாத நல்ல தரமான குவாலிட்டி செஞ்சுருக்காங்க.
போடலாம் கீழே.
அப்படிலாம் போடலாம் இல்லை, நல்ல ஒரு மொபைல்.
அது ஆ
எனக்கு பார்க்கறதுக்கு அதாவது லோ பட்ஜெட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஒரு பெஸ்ட்டான மொபைல்னால் இந்த மொபைல் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து வாங்கி கொடுத்துருக்குங்க. நாளைக்கு மேக்கை வந்து காலேஜில் சேர்க்க போகிறோம். அது நாளைக்கு பார்க்கலாம், அந்த வீடியோ வந்து நாளைக்கு பார்க்கலாம். இப்போ ஈவினிங் வந்து
குழந்தை வீட்டுக்கு போகலாம்.
கொழுந்தைய வீட்டுக்கு போய் அஞ்சு நாள் ஆச்சு.
ஆமா,
பாவம் பிள்ளைகளாம் ஏங்கி போயிடுச்சுங்க. அதனால் கொழுந்தையா வீட்டுக்கு போயிட்டு அங்கே நைட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டு கிப்பிட்டு வருவோம்.
நைட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம்
சாப்பிடலாம்.
அதுக்காண்டி இப்போ கிளம்பிருக்கிறோம்.
இன்னைக்கு கூட ரெட் அலர்ட் ஹாலிடே.
இன்றைக்கி ரெட் அலர்ட்டு தான். இன்றைக்காச்சும் காலைல ஸ்கூல் போவான்னு பார்த்தா ஃபுல் ரெட் அலர்ட்டு.
ஆமா, ஹாலிடே.
Monday Monday
இப்போது ஈவினிங் இப்படி இருக்கா, மறுபடியும் நைட்டு அடிச்சு போல போலன்னு பழக்கமால மறுபடியும்
நைட்
நாளைக்கு.
நாளைக்கு.
ஃபுல்லா மழை. Night
ஆமாம்,
full twenty four hours
full twenty four hours
இவங்க ரீல்ஸ் கூட போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ யார் பார்த்துக்க, மலையில் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க வெளியே.
ஆமா,
நான் கூட இன்றைக்கி விளையாடலான்னு பார்த்தா மழை நின்று போச்சு, வேறு வழி இல்லை.
இப்ப நின்றுடுச்சு.
அதனால் வந்து
நைட்டு வரும் நல்லா நைட்.
நைட்
ம்
நைட்டு வரும்.
ம்
நைட்டு மழை கீழே வந்தால் உங்களுக்கு நான் காட்டுறேன். கொழுந்தையா வீட்டில் போயிட்டு ஏதாவது சான்ஸ் இருந்தால் வீடியோவில் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா?
பாருங்க.
ஓகே.
ஃபேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வீணாயிடுச்சு அது.
ரிமோட் ஃபேன் இது அம்மாவோட
ஸ்டக் ஆயிடுச்சு ரிமோட் கண்ட்ரோல்.
ஒன் இயர் ஒன் இயர் இருந்துச்சு.
ரூம்ல இருந்துச்சு.
எவ்வளோ இயர் கேரண்டி இருக்கு?
Five years warranty.
Five year warranty இருக்கு.
One இயர்ல வீணாயிடுச்சு.
ம் ஒன் இயர் வீணாயிடுச்சு. நேற்று எங்கே போயில்லை, வீட்டிலே தான் இருந்தோ.
இது நான் ரெட் அலர்ட்.
ரெட் அலர்ட் இருந்துச்சு. ஒன் வீக் மழை, ரொம்ப மழை.
இன்னைக்கு கூட holiday, red alert.
ஆமாம், One week holiday எங்களுக்கு.
Eight nine days holiday ஆயிடுச்சு.
இமானுக்கு அண்ட் நவாக்கு ஹாலிடே.
எங்கே போ?
இமானுக்கு ரொம்ப ஹாப்பி லீவ்னால.
ம் எனக்கு லீவ் தான்,
ஐயோ கொஞ்சம்
வீட்டிலே தான் இருக்கு.
அப்படி இல்லை, இது திரும்பணும்.
இப்படி திரும்புங்க, இப்படி பிடிச்சிட்டு
வெயிட்.
திரும்பணும், டைட்டா திரும்பணும்.
டைட். ஆ இப்படி, ஆ அந்த சைடு நம்ம சைடு
ஓகே.
டைட்டு டைட் கரும்.
ஆ
ஆயிடுச்சா? ஆ,
இப்போ மழை இல்லை, சன்லைட் இருக்கு. ம் நைட் ரொம்ப இருந்துச்சு.
நேற்று நைட்டு இருந்துச்சு.
ம் ஆ மூடு.
ரொம்ப இது இருக்கு.
ஐயா ஆவா
ம் அப்ப டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க.
இது எல்லாமே எடுத்துட்டு அப்புறம் காட்டுறோம்.
ஆமா,
ஓசோ போலோண்ணா
இது எல்லாமே எடுத்தது அப்புறமா கா
எடுத்துட்டு அப்புறமா காட்டுறேன்.
கார் இங்கே பாருங்க, ஃபேன் வீணா போயிடுச்சு.
காமிக்கிறோம். ஃபேன் எல்லாம் வீணாயிடுச்சு. ம் ரிமோட் fan one one year one year வரைக்கும் இருந்துச்சு, வீணாயிடுச்சு.
அது ரிமோட் fan அம்மாவோட ரூம்ல இருந்துச்சு.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருந்துச்சு இது ஃபேனுக்கு. ரிமோட் ஃபேன் எல்லாமே போயிடுச்சு.
ஆமா, இப்போ வீணாயிடுச்சு.
அங்கே ரூம்ல வேற இங்கே இருந்துச்சு ஃபேனு.
அது அங்கே போட்டாங்க.
இதை எடுத்துட்டு உள்ள ரூம்ல போட்டாச்சு.
அது ரூம் ஆ உள்ள ரூம்ல போட்டாச்சு. ஒன் வீக் வரைக்கும் ரொம்ப மழை இங்கே. நேற்று வந்து குழந்தைய ஆண்டி வீட்டுக்கு
ரெட் அலர்ட்.
போக முடியல.
போ ஆ என்ன ஆமா, ஆண்டி வந்தாங்க.
ஆண்டி வந்தாங்க நேத்து.
நேற்று இங்கே
இங்க வந்து கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு.
கேம்ஸ் எல்லாம் விளாண்டுட்டு அது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப மழை. மழைன்னா சவுண்டு கேட்காது உள்ள.
ஆமா,
நம்ம வீட்டில் உள்ள கேட்காது, என்னன்னா சீட்டெல்லாம் சீட்டில் பட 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 சவுண்ட் வருது உள்ள.
ம் சீட் ஆ உள்ள கேட்காது.
அதுக்கு வீடியோ எடுக்க முடியல.
இது முடியல.
அதுக்கு காலையிலே
ம்
இப்ப
இப்போ
ம்
இப்ப இன்னைக்கு ஹாலிடே, ரெட் அலர்ட்
ஆ இன்னைக்கு
ஹாலிடே.
ஹாலிடே, நேத்து ஹாலிடே, ஒன் வீக் ஹாலிடே.
இன்னைக்கு கொஞ்சம் ரெயின் இல்ல, இப்ப வருது, திடீர்னு வருது.
காலையில் இருக்காது, காலையில் இருக்காது. நைட்டு செவன் ஓ கிளாக்
ஆ
இல்ல ஈவினிங் இருக்கும்.
அப்புறம் ஃபுல்லாக
வ- வரும், ஆஃப்டர்நூன் வரும், திடீர்னு வரும், தெரியாது எப்போ வரும். இப்போ இது ஸ்க்ரூ எல்லாம் எடுத்தது இருக்கும் எல்லாமே.
எடுத்துட்டு இது ரிப்பேரிக்கு கடைக்கு கொண்டு போய்
ஆ செப்பரேட் பண்ணா.
உடுப்பி போனா அங்கே
கொடுக்கணும்.
ம்
ஆமாம், கொடுத்து வரணும்.
கொடுத்துட்டு வரணும்.
எப்போ போற உடுப்பி?
ஃபைவ்
தெரியாது நாளைக்கு.
உங்களை உனக்கு காலேஜுக்கு இது பண்ணணும்.
காலேஜ் அட்மிஷன் பண்ணதுக்கு.
ம்
இதை இந்த ரிமோட் ஃபேன் எப்பவுமே யார் யார் வீட்டில் வாங்கினா ஒன் இயர்லேயே அவ்வளோதான் வருது.
ஆமா,
என் அக்கா வீட்லேயே அப்படிதான் ஒன் இயரே வருது. அதுக்கப்புறம் ஸ்லோ ஸ்லோ ஆயிடும்.
ஃபைவ் இயர் வாரண்டி எதுக்கு சொல்றது?
ம் அதுக்கு நார்மல் ஃபேனே நல்லது.
ம்
கட்டு பாக்கி.
இப்போ ரிப்பேரி ஃப்ரீயா?
சரி, ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்கல, அவனே அவன் ஃப்ரீயே பண்ணிட்டு தருவாங்க, தெரியாது.
ம் ஓகே, வீடியோ அவ்வளோதான்.
சரி.
வீடியோ பிடிச்சி
ரொம்ப லேட் ஆயிடுச்சு வீடியோ போட்டா, ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு.
ஒன் வீக் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு போடுறோம்.
இன்னைக்கு போடுறோம் வீடியோ. அப்பா இல்லை, அதுக்கு இன்னைக்கு எடுத்து போடுறோம்.
ஏன்னா எடுக்க முடியல, மழை இருந்துச்சு. ஆனால் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டேன், நீங்கள் பாருங்க ஷார்ட்ஸ் எல்லாம்.
மழையில் இது பண்ணி நாங்கள்
நிறைய கண்டென்ட்ஸ் எல்லாம் திங்க் பண்ணி வச்சிருக்கேன். காமெடி ஷார்ட்ஸ் அதெல்லாம் போடணும் இல்லையா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓகே, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.